வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரி சகோதரர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த இனிய நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். போன பதிவில் ஒரு ராசி பலன் என்றால் என்ன, ராசி கட்டம் முப்பது டிகிரி, அது எவ்வாறு பலன் பார்ப்பது, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்தின் ஒவ்வொரு வீடும் எந்தெந்த வீடு என்பதை பற்றியெல்லாம் பார்த்தோம். ஏற்கனவே இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கான குணாதிசயங்களை பலன்களை போட்டுள்ளேன். இப்பொழுது நாம் பார்க்க போவது, ஒரு மேசராசியில் கேது இருந்த இருந்தால் ஒரு ஜாதகருக்கு, அது லக்னமாக இருந்தால் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக லக்னத்தில் கேது இருந்தால், கேது என்பவர் ஞானகாரகன். இந்த லக்னம் என்பது உங்களுக்கு செவ்வாயுடைய வீடு, மேசம் என்பது ஒரு மிகவும் நுணுக்கமான பலன்களை தரும், நுட்பமான பலன்கள். இது போன்று அமைப்பு இருந்தால் ஜாதகர் எப்போதும் ஒரு சிந்தனையிலே இருப்பார், யோசிச்சுக்கிட்டே இருப்பார், எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் யோசிக்கிறது நமக்கு தெரியாது, பார்க்கறது கண்டுபிடிக்கவும் முடியாது. அதே மாதிரி மற்றவங்களை மற்றவங்க வந்து உங்களை பார்த்து புரிஞ்சுக்கிறவும் முடியாது. அந்த தன்மையை அதெல்லாம் கொடுக்கும். ஒரு கூட்டத்தில் இவர் இருக்காருன்னா அந்த கூட்டத்தில் செவ்வாய் வீடு இல்லையா, அது ஒன்றாவது வீடு இல்லை காலச்சக்கரத்திற்கு. இவர் தனித்தன்மையாக இவர் அந்த கூட்டத்தில் மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கணும்னு தான் நினைப்பார். எல்லாரும் இவரை தனியாக பார்க்கணும்னு நினைப்பார். அதே நேரத்தில் எடுத்த காரியத்திலையும் சரி எல்லாவற்றிலும் ஒரு பிடிவாத குணம் இருக்கும். இந்த உலகியல் இன்பங்களை விட நான் எதுக்காக பிறந்தேன், நான் யாரு, என் வாழ்க்கையில் நோக்கம் என்ன, இப்படி தத்துவார்த்தமான சிந்தனைகள் அதிகமாக யோசிச்சு ரொம்ப மேலோங்கி யோசிப்பாங்க இவங்க இந்த லக்னத்தில் கேது இருக்கிறதுனால. மேலும் லக்னம்ங்கிறது உங்களுக்கு ஒரு சிந்தனையை செயலை கொடுக்குறது. இப்போ நம்ம ஒன்று சிந்தனையை யோசிச்சு அதை செயல்படுத்தணும்னு நினைச்சாதே செய்வோம்.
அப்போ லக்னம்ங்கிறது தலை. இப்போ இங்கே கேது இருக்கிறதுனால இந்த ஒற்றை தலைவலி, சைனஸ் ட்ரபிள் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இவங்க. செவ்வாயுடைய வீடு, அதனால் உடலில் வெப்பம் அதிகமாக இருக்கும். அதனால் சூட்டினால் ஏற்படக்கூடிய கொப்பளங்கள், தொந்தரவுகள்லாம் இவங்களுக்கு ஏற்படும். அந்த குடி தண்ணீரை நிறையாக குடிப்பது நல்லது. முடிஞ்ச மட்டும் அதை குடிக்காமல் இருக்கிறது இருக்கிறத விட தேவை தேவைப்படுற போதெல்லாம் அதை நம்ம தேவையான அளவு குடிக்கணும். தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். இவங்களுக்கு ஆழ்ந்த உறக்கத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். எப்பயுமே திடீர்னு கோபம் வரும். அது சீக்கிரமாக தானாக அதான் அடங்கிரும். அந்த கோபம் அவங்களே அடக்கிடுவாங்க, அடங்கிரும். எந்த முடிவையும் எடுக்கிறதுல ஒரு சின்ன சிக்கல் ஏற்படும். எப்படி செய்வோம், என்ன செய்வோம்னு ஒரு கான்ஃபிடண்ட்டாக எடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணி ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு இக்கட்டான சூழ்நிலை யாரும் எதிர்பார்க்காத தைரியமும் ஏற்படும் இவங்களுக்கு. மற்றவங்க எல்லாரும் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்க ஒரு திடீர்னு அந்த தைரியத்தோடு அந்த காரியத்தை செஞ்சு வெற்றி அடைஞ்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு தைரியசாலிகளும் கூட. இந்த லக்னத்தில் கேது இருக்கிறதுனால எப்பயுமே கேது இருந்தால் கேது இருக்கிற இடத்துல இருந்து ஏழாவது வீட்டில் ராகு இருப்பார் என்று எல்லார் ஜாதகத்தில் இருப்பார் அப்படி. அதனால் வாழ்க்கை துணையோட கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கிறது, கூட்டாளிகள், தொழில் கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் சிக்கல் ஏற்படும். அதனால் இவங்க இந்த திருமண வாழ்க்கை, தொழில் கூட்டாளி இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனம் அதிகமாக வச்சுக்கிட்டு பல சவால்களை சந்தித்து அதில் கடத்தி வருவாங்க வாழ்க்கையை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எல்லாருக்கையும் பொதுவாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அது இவங்களுக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கும். மேச லக்ன கேதுன்னாவே உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். செவ்வாய் வீடுங்கிறதுனால செவ்வாய் மாதிரி கேது செயல்படுவார்னு சொல்லுவாங்க. அதனால் நிர்வாக திறமை சூப்பராக இருக்கும். எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது ஒரு பக்குவமாக கையாண்டு அதை அந்த மன ரீதியாக அதை எப்படி செய்கிறதுன்னு அதில் ஒரு வெற்றி அடையக்கூடிய தன்மை, எதிர்கொள்ளக்கூடிய தன்மை, அதை சமாளிக்கக்கூடிய தன்மைன்னு சொல்லலாம். தானாகவே அவங்க இயல்பாகவே அவங்களுக்கு அது அந்த திறமை இருக்குது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இவங்களுக்கு. எப்பயுமே அவசரமான முடிவு எடுக்கக்கூடாதுங்க. இப்போ திடீர்னு ஒரு சின்ன கோபத்தினால ஒரு வேலையை விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி விட்டுட்டு வந்துட்டியப்பா அந்த வேலையை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்து அந்த வேலையை விட்டுட்டு போ வர்றது. அதேமாதிரி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் வேகமாக போகிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் நிதானமாக மெதுவாக போகிறது, பொறுமையை கையாளுறது, கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் இவங்க. இவங்க வந்து சிவன் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் பிரதோஷ காலங்களில் போய் பூஜையில் கலந்துக்கிட்டு அந்த சிவபெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைக்கி விரதம் இருந்தால் அதை விட நல்லது. ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை தினமும் காலையில் நூற்றி நூற்றி எட்டு தடவை முடியாட்டி ஒரு இருபத்தோரு தடவையாவது சொல்லி அதை பகவானை கணபதியை வேண்டிக்கிட்டு அவங்க அன்னைக்கு நாளை துவங்கினாங்கன்னா அவங்களுக்கு மிக சிறப்பான நாளாக அமையும். இதில் ஒரு எக்ஸஸ்னா குரு பார்வை எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே எப்பயுமே குருவுக்குன்னு சொல்லி ஒரு தனி மகிமை உண்டு. ஏன்னா சுபகிரகம் என்ற ஒரு வரிசையில் அவர் வர்றாரு. இருக்குலே ரொம்ப சுபகிரகம் குரு. மேசத்தில் உள்ள கேதுவை குரு பார்த்தார். ஏன்னா குரு ஞானகாரகன், குரு கேது ஞானகாரகன், குரு ஞானத்தின் ஆசிரியர், ஆன்மீக போதி போதிக்கக்கூடியவர் குரு. இவங்க வந்து அந்த குரு பார்வை கிடைக்கும்போது மிகவும் சிறப்பான பலனை தருது அந்த குரு பார்வை. இந்த குரு பார்வை என்ன செய்யுதுங்கிற கேதுவின் கெடு பலனை பூரா அப்படியே மாற்றி சுப பலன்களை அள்ளி தருவார் குரு. தெளிவான சிந்தனை இருக்கும், மனக்குழப்பம்லாம் நீங்கும், சரியான முடிவு எடுக்கக்கூடிய திறனும் வந்துடும் இந்த குரு பார்வைக்கு. கௌரவம், மரியாதை, சமூகத்தில் ஒரு அந்தஸ்து, மக்கள் மத்தியில் எல்லாரும் ஒரு வரவேற்கத்தக்க மனிதனாக, ஒரு நல்ல புகழ்பெற்ற மனிதனாகவும் மக்கள் வந்து அவங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிற அளவுக்கு உணர்வுகளை உண்டாக்கிடும் இந்த குரு பார்வை. உயர்ந்த ஞானமும் கிடைக்கும். வேதாந்த ஞானம், ஜோதிடத்திலும் சரி, சட்டத்துறையிலும் சரி, ஆழ்ந்த அறிவு சரி, இது பூரா பெரியோர்களுடைய ஆசை எப்போதுமே இவங்களுக்கு கிடைக்கும்.
இந்த உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், நோய்களின் தாக்கம் குறையும் இந்த குரு பார்வைக்கு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ஒற்றை தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைலாம் கொஞ்சம் மாறி நோய்களின் தாக்கம்லாம் குறையும். இப்போ ஏழாம் வீட்டில் இருக்கிற ராகு அந்த பிடியிலிருந்து அவர் அந்த ஏழாவது வீட்டு துலாம் வீட்டில் ராகு இருந்து அதே வீட்டிலேயே குரு இருந்தார்னா அந்த ராகுவோட சேர்ந்து குரு இருக்கிறதுனால ராகுவின் பிடியிலிருந்து கொஞ்சம் நம்ம தப்பிச்சுக்கலாம். ஆக இந்த கூட்டு குடும்பத்தில் குடும்பம், கூட்டு தொழில் இதையெல்லாம் கொஞ்சம் சிறப்பை கொடுக்கும் அந்த குரு ஏழாம் வீட்டில் துலாமில் இருந்து இருந்தார்னா. அது ஏழாம் பார்வையை பாப்பா இருக்காது. அதே மாதிரி மனசுக்கு ஒரு அமைதியும் கிடைக்கும். சிம்மத்தில் குரு இருந்தால், இந்த வீட்டில் குரு இருந்து இப்படி பார்த்தாருன்னா ஒன்பதாம் பார்வையை பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது நல்ல ஒரு புத்தி கூர்மையும் பூர்வ புண்ணிய பலனும் நல்ல குழந்தை பாக்கியமும் குழந்தைகளால் ஒரு நன்மையும் ஏற்படுத்தி தருவார் குரு. தனுசு ராசியில் குரு இருந்தாருன்னா அது ஆட்சி வீடுங்கிறதுனால தந்தையின் ஆதரவு, வெளிநாட்டு பயணங்கள், அதிர்ஷ்டங்கள்லாம் கொஞ்சம் தேடி வரும். மனசில் நினச்ச மாதிரி எல்லாம் நடக்கும். ஏன்னா நல்ல சிந்தனையே செயலை பூரா கொடுப்பார் இங்கேருந்து ஐந்தாம் பார்வை பார்க்கும்போது. இப்படி இந்த துலாமில் இருக்கிற குரு ராகுவோடு சேர்ந்து பார்க்கும்போது கர்ம வினைகளை கூட நீக்கி வாழ்க்கையில் துணை, வாழ்க்கை துணையால் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம சந்திக்கக்கூடிய நபர்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை பூரா அந்த குரு அந்த ராகுவோட சேர்ந்து இருக்கும்போது அந்த பிரச்சனையெல்லாம் மாற்றி சூப்பராக ஒரு மனிதருக்கு நல்ல பலன்களை கொடுக்குறார். இப்படி ஒவ்வொரு ராசியிலையும் கேது இருந்தால் என்ன செய்வார் அப்படிங்கிறத வரிசையாக பார்ப்போம். கேது மொதல் கேதுவை பார்ப்போம், அப்புறம் சுக்கிரனை பார்ப்போம். இப்படி ஒவ்வொரு கிரகங்கள் ராசியில் இருந்தால் பார்வைக்கு என்ன பலன் இப்படிங்கிறதெல்லாம் வரிசையாக பார்ப்போம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.